Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பகவான் கிட்ட நாம என்ன வேண்டிக்கணும், எதை வேண்டிக்கணும்? பொதுவா பகவான் கிட்ட நாம எதை வேண்டினாலும் அவன் இல்லைங்காம கொடுக்க போறோம். அதை எப்படி கேட்கணும்? உயர்ந்த குணங்களா கேட்கணும். அல்ப விஷயங்களுக்காக நாம உயிரை விடக்கூடாது. அல்ப விஷயங்களுக்கு நின்று கேட்டுட்டே இருந்துடக்கூடாது, டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அல்ப விஷயங்கள்னா என்ன? எனக்கு நோய் வரக்கூடாது சுவாமியே, எனக்கு நோய் தீந்துடணும், வந்த நோய் தீந்துடணும், சரி கொடுத்துட போறார். எனக்கு இவ்வளவு செல்வம் வேணும், அதையும் கொடுத்துட போறார். இதெல்லாம் கேட்கறதுக்காக நாம இந்த பிறவி எடுத்து வயசு ஆக ஆக பக்குவப்பட்டு பக்தி பண்ணிட்டு இருக்கோம்? இல்லை. பகவான் கிட்ட அனு அனுகிரகம் வாங்கிக்கிறதுக்குன்னே ஒரு சில குணங்கள் இருக்கு. அது அவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அவன் இல்லாத வேற யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அது என்ன? கர்வம், ஆசை, இரக்கம், திருப்தி, மோட்சம். இந்த அஞ்சும் தான். ஃபர்ஸ்ட் கர்வம். எங்காலத்துல நான் இல்லாத முடியவே முடியாது, யாராலையும் எந்த வேலையும் செய்ய முடியாது. நான் நான் தான் நான் தான் நான் தான் கர்வம். நான் இல்லாத ஒரு அணு அசையாது. இல்லை, அந்த இடத்துல பணிவு வேணும், வினயமா. நான் இல்லாத எதுவுமே முடியாது, அடியேன்னு இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது. அதை அழகா கொண்டு போகணும். அந்த நான் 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 சொல்லாம அடியேன் சொல்லணும். கர்வம், கர்வத்தை ஏறி தேய்ச்சுட்டா அழிஞ்சு போயிடுவோம். தலைகீழ நின்று போயிடுத்துனா அது அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஆசை, ஆசையே அழிவுக்கு காரணம். படிச்சிருக்கோம் நிறையா. இன்னைக்கு ஒரு பங்களா வேணும், கார் வேணுங்கிறவன் ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் பெரிய பங்களா வேணும், இன்னும் ரெண்டு கார் வேணும், லேட்டஸ்ட் கார் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அந்த ஆசைக்கு ஏதான முடிவு உண்டோ? வயசு ஏறுறது, பக்குவம் வருது, அதனால என்ன பிரயோஜனம்? இதெல்லாத்தையும் ஒன்றும் அடக்க முடியல. கர்வம், ஆசை, திருப்தி மூணாவது. என்கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தி அடைகிற மனநிலையை எனக்கு கூட அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கணும். அது இதெல்லாம் மட்டும், இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் நீ மட்டும்தான் எனக்கு அனுகிரகம் பண்ண முடியும், வேற யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. என்கிட்ட இன்னைக்கு பழைய சாதம் சின்ன வெங்காயம் கடிச்சுக்கிறதுக்கு இருக்கா, அதை வச்சுட்டு சந்தோஷப்படு. இன்னைக்கு காலத்துக்கு அதுதான் வேணும். இதையே ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஸ்டார் ஹோட்டல்ல அவன் வேற மாதிரி ஒரு பேர், வாயில நுழையாத ஒரு பேர் வச்சுட்டான்னா ஆ அப்படின்னு பார்ப்போம். அதுதான் என்கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தி அடையிற மனசை கொடு. இரக்கம், அந்த இரக்கங்கிற சுபாவம் சிந்தனை என்கிட்ட கொண்டு வா. ஒருத்தர் கஷ்டப்படுறார், சாப்பிடவே கஷ்டப்படுறார், தானம் தர்மம் கொடுக்கணும், இரக்கப்படணும். அவ பேர்ல இரக்கம் வந்து நாம முன் உவந்து அவ கேட்கறதுக்கு முன்னாடியே ஹெல்ப் பண்ணணும். அந்த தர்ம சிந்தனை வேணும். இரக்க சுபாவம் இருந்தால் தான் அதெல்லாம் வரும். அதனால தான் நம்ம ஊர்ல தானம் தர்மம் ஏகாதசி துவாதசி அதெல்லாம் வந்தது. ஏகாதசி விரதம், துவாதசி பாரணை. துவாதசிக்கு தானம் கொடுக்கணும். வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி பெரிய விமர்சையா கொண்டாடுவா சில ஊர்களில். அதாவது யாருக்கு எது வேணும்னு குறிப்பறிஞ்சு செய்யறது, அவ கேட்காம கேட்கறதுக்கு முன்னாடியே செய்யறது தானம். கேட்டு செய்யறதுக்கு பேர் தர்மம். வாசல்ல பிச்சைக்காரன் வந்தான், அவன் கே அம்மான்னு கேட்கறதுக்கு முன்னாடியே நீ கொடுத்துட்டேன்னா அது தானம். அவன் கேட்டு கொடுத்தேன்னா அது தர்மம். அவன் ஒரு சாப்பாடு தான் கேட்க போறான், அவன் எது என்ன கே ஆசைப்பட போறான்? நல்லா வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சுட்டு வந்திருப்பான், எனக்கு ஒரு இளநீ வேணும் மோர் வேணும்னா கேட்க போறான். அம்மா கொஞ்சம் பழைய சாதம் இருந்தா போடேன்னு கேட்பான். பணிவு தானா வந்துடணும். இதெல்லாம் வந்துடுத்துனா பணிவு வந்துடும். வினயமாக கேட்கணும். இது எல்லாம் இருந்து போத்துனா மோட்சம் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்பேற்பட்ட பிறப்பு இறப்பு சுழற்சியிலேருந்து எனக்கு விடுதலை கொடு. எவ்வளவு யுகங்களா நான் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கேங்கிறது எனக்கு தெரியாது. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலேருந்து எனக்கு விடுதலை வேணும். அந்த பண்பை நீ மட்டும்தான் அனுகிரகம் பண்ண முடியும். இப்படிதான் பிரேயர் பண்ணணும்னு ஆதிசங்கர பகவத்பாதர் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கார். அதெல்லாம் நாம காது கொடுத்து கேட்கணும், அதை செய்யணும். நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு போய் சொல்லணும். அதுகள் நம்மளை கேட்க மாட்டேங்கிறத நாம சொல்றதுக்கு ரெடி. அதுக்காக தான் இந்த மாதிரி என்னங்க சான்ஸ் கிடைக்கிறதோ டெக்னாலஜி கிடைக்கிறதோ சொல்லிகிட்டே இருக்கோம், செஞ்சுட்டே இருக்கோம். இதை கேட்டு யாரான்னு ஒருத்தர் காதுல தேனா வந்து பாஞ்சுது அப்படின்னு சொன்னாக்க இதை விட சந்தோஷம் வேற ஏதான் உண்டோ? அதுதான் ஆதிசங்கர பகவத்பாதர் புனரபி ஜனனம் புனரபி மரணோ புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும், இதை கேட்கணும், இந்த அனுபவத்தை. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.